Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. ரொம்ப நாளாக நர்சரி பக்கம் போவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட் போட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தாமரை சூப்பராக பூத்துருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ரோசஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் அவுட்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இன்டோர் பிளான்ட்ஸும் நிறையா இருக்கும். இது எந்த நர்சரினா நம்ம ரெகுலராக போகிற pollachi யில் இருக்கிற bmd nurseryங்க. pollachi யில் கொஞ்சம் பெரிய நர்சரினா அது இது மட்டும்தான். மற்றவங்க இன்னும் ரெண்டு மூணு நர்சரி இருக்குது, கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸும் நம்மளுக்கு ஒரே இடத்துல வாங்கணும் அப்படின்னா இந்த பிளேஸ் வந்து ஓகே. நிறைய அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் பண்ணுறதுக்கான பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஹெலிகோனியாலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நிறையா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பென்டனாஸ் பிளான்ட் பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா இருந்துச்சு. ப்ளுமேரியா வெரைட்டிஸு அதுவும் நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஹெலிகோனியா. அது இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய மூலிகை வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அந்த சைடு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸினா வெரைட்டிஸ் இருந்துச்சு. மல்லிகை, முல்லை அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. இது ஒரு வாட்டர் பிளான்ட் தாங்க, இந்த பிளாக் கலர் மாதிரி இருக்கிறது. இந்த பிளான்ட் வந்து புதுசாக வந்துருந்துச்சு, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு ஷேடு ஏரியாவில் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் தான். நிறைய இன்டோர் வெரைட்டிஸ் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஃபிலோதென்ட்ரான். இங்கே வந்து ரெயின் லில்லிஸ் வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு கலர் ரெயின் லில்லி இருந்தது, pink and white, basic varieties தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரியோ பிளான்ட்டில் வேரிகேட்டடு அது இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த white rain lily candida variety. அப்புறம் அரீலியா வச்சுருக்காங்க, பால் மாதிரி வளரும் இல்லைங்களா அந்த variety. Calathea, song of India, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. குரோட்டன்ஸு, ஹைட்ராஞ்சியா வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அக்லோனிமா, லிப்ஸ்டிக் அக்லோனிமா வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருந்துச்சு. மான்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோல்டன் ரியோ, கோல்டு கலர் உள்ளது. அப்புறம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா அரேக்கா பாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அக்லோனிமா வெரைட்டிஸில் கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் வந்து இருக்குது. சிக்ஸ்டி, எயிட்டி, ஹண்ட்ரட் அந்த மாதிரி.
அலகேஷியா வச்சுருக்காங்க. அப்புறம் டைஃபன் பேக்கியா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. எப்போவுமே போனால் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போயிட்டு என்னென்ன வெரைட்டிஸு ஏதாவது புதுசாக வந்திருக்கா இந்த மாதிரிலாம் பார்ப்பேன். இந்த பிளான்ட் இன்றைக்கி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரெஸ்ஸினா வெரைட்டிஸு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த கரிப்பலாலாம் கொஞ்சம் உள்ளே வச்சுருந்தாங்க, அத்தி அந்த மாதிரி. இதெல்லாம் ரியோ பிளான்ட்டு. ப்ரைஸஸ் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க ஸ்னேக் பிளான்ட்டு வெரிகேட்டட். இதெல்லாம் ஃபுல்லாக குரோட்டன்ஸ் வெரைட்டிஸுங்க. சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. திராட்சை பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் அவுட்டர் ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய பழ மரங்கள், அப்புறம் தென்னை வெரைட்டிஸ் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் பூச்செடிகள், இப்போ அரளிப்பூ அந்த மாதிரியான வெரைட்டிஸும் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய டெக்கர் ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஹோம் டெக்கர் ப்ளஸ் இந்த மாதிரி பாட்ஸு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாட்ஸு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து பாட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சக்குலன்ஸ் அண்டு கேக்டஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. இந்த பாட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செராமிக் பாட்ஸ்லாம் கொஞ்சம் ஹை ரேஞ்சாக தான் இருக்கும். அப்புறம் கார்டனில் வைக்கக்கூடிய ஒரு சில டெக்கரேட்டிவ் பீசஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பிளாஸ்டிக் பாட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா ரேஞ்சஸ்லேயும் வச்சுருப்பாங்க. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸும் வந்து இருக்குங்க. நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே கீழேயே அதோடய ப்ரைஸ் எழுதி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சின்ன டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr Missus Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.